Cook with Comali fame Madhampatty Rangaraj பத்தி செம்மையா நியூஸஸ் வந்துட்டே வைரல் ஆயிட்டே இருக்கு. அவருக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிருக்கு. இருந்தாலும் அவர்கிட்ட ஃபேஷன் டிசைனரா ஒர்க் பண்ண ஜாய் கிரிசில்டா கூட இவர் நெருக்கமா பழகி இவங்க ரெண்டு பேருமே ஒரு இன்டிமசியான ரிலேஷன்ஷிப்ல இருந்திருக்காங்க. சோ இதன் காரணமா ஜாய் கிரிசில்டா கர்ப்பமாயிட்டாங்க. ரீசெண்டா ஜாய் கிரிசில்டாவும் மாதம்பட்டி ரங்கராஜும் இருக்கிற மாதிரியான போட்டோஸ அவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறமா நான் ஆறு மாசம் கர்ப்பமா இருக்கேன் அப்படின்னு சொல்லி இன்னொரு போட்டோவை ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் மாதம்பட்டி ரங்கராஜ் ஜாய் கிரிசில்டாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இன் பிட்வீன்ல இவங்களோட ரிலேஷன்ஷிப் ஸ்மூத்தா போயிட்டு இருக்க டைம்ல அவர் என்ன பண்ணியிருந்தாருன்னா அவரோட மொத பொண்டாட்டியோட ஒரு ஃபங்க்ஷனை அட்டன் பண்ணியிருந்தாரு. சோ அந்த போட்டோஸ் சமூக வலைதளங்கள்ல பயங்கரமா வைரல் ஆயிருந்துச்சு. சோ இதை பார்த்த ஜாய் கிரிசில்டாக்கு செம்ம கோவம். உடனே அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா குக் வித் கோமாளி ஷோல இருக்கிற மாதம்பட்டி ரங்கராஜா போய் மீட் பண்ணிருக்காங்க. மீட் பண்ணி நீங்க ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்க அதுக்கு அவர் கோவப்பட்டு அவங்கள அடிக்க அட் பிரசன்ட் என்னாச்சுன்னா இவங்களோட ரிலேஷன்ஷிப் பிரேக் ஆகுற சுச்சுவேஷனுக்கு போயிருக்கு. ஜாய் கிரிசில்டாக்கும் மாதம்பட்டி ரங்கராஜ்க்கும் ஏற்பட்ட சண்டையின் காரணமா அவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. இவர் என்ன அடிச்சிருக்காரு, ஏழு மாசம் கர்ப்பமா இருக்க என்ன ஏமாத்திட்டாரு அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட ஃபைல் பண்ணிருக்காங்க. அண்ட் ஒரே ஒரு விஷயம் மட்டும் எனக்கு புரியவே இல்லை. அவர் வந்து அவங்களோட முதல் பொண்டாட்டிய டிவோர்ஸ் பண்ணாம இவங்கள ரெண்டாம் தாரமா கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இந்த விஷயங்கள்லாம் ஜாய் கிரிசில்டாக்கு தெரியும். தெரிஞ்சுமே நீங்க ஏன் அவங்களோட வந்து ஃபங்க்ஷனுக்கு போனீங்க அப்படின்னு கேள்வி கேட்டது சரியா தப்பா அப்படின்றத நீங்களே சொல்லுங்க மக்களே, மறக்காம கமெண்ட்ஸ்ல.